திரு ராஜேந்திர சிங் அவர்கள் தாமிரபரணியை சுத்தம் பண்ணதுக்காக நீதியரசர் நியமனத்தில் வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் 4வது முறையாக தாமிரபரணியை விசிட் பண்ணுறேன், அதாவது பார்வையிடுகிறேன். பல முறை இங்கே பார்வையிட்டு இருக்கிறேன். ஆனால் வருடா வருடம் இது வந்து பொல்யூஷன் கூடிக்கிட்டே தான் இருக்குது. பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் செலவழித்த போதிலும் இங்கு வந்து சுத்தம் அடைவதே இல்லை. இது என்ன விஷயம்னா, மனிதனுடைய ஹெல்த்தையும் தாமிரபரணியுடைய ஹெல்த்தையும் இணைத்து பார்த்தா அங்கே பாதிக்கப்பட்டால் நாமும் பாதிக்கப்படுவோம். இதில் பல கோடி ரூபா நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இதுக்கு ஒரு சரியான திட்டம் இல்லை. இங்கே நதி நீரையும் வேஸ்ட்டையும் தனியாக பிரிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கழிவு நீரை தாமிரபரணியில் கலந்தான்னா அது எந்த விதமான பிரயோஜனமும் படாது. அது நதியை தூய்மை எடுத்தானுங்க. எப்படி பாலில் ஒரு தொட்டு விஷம் வந்தால் அது எல்லாமே விஷமாகிறதோ, அதே போல் கழிவுகளை எக்காரணத்தை கொண்டும் தாமிரபரணியில் கலக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல முன்மொழிவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 23 மேலே நதிகளுக்கு மேலே தூய்மை பணி செய்து தன்னை வாழ்நாளையே இதுக்காண்டி தியாகம் செய்த இவர் சொல்ல போனால் 5 முறை அவரை வந்து அட்டாக் பண்ணவே பார்த்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இல்லீகல் மைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குவாரிகளையும் அகற்றிய ஒரு நல்ல மனிதர், இந்தியாவின் பெருமைமிக்க மனிதர் ராஜேந்திர சிங். அவர் வந்து பார்வையிட்டு நீதிபதி மூலமாக அறிக்கை கொடுத்து இந்த தாமிரபரணி நல்லா இருக்கணும், நாங்களும் எங்களை போல உள்ளவங்களும் இது உண்மையான கருத்துக்களும் மீண்டும் அரசு திட்டங்களின் மூலமாகவும் மக்களின் எழுச்சி மூலமாகவும் இதை கிளியர் பண்ண முன்னிக்கிறோம். எல்லாரும் இணைந்தே இருப்போம். ஒன்றிணைந்தால் நல்லது நடக்கும். நன்றி.